வணக்கம். மலாக்காவோட ஜோங்கர் வீதிக்கு ஒரு டிரி அடிச்சுட்டு வரலாமா? இங்க வந்தா நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அங்க போனா நேரமே பின்னோக்கி போற மாதிரி இருக்கும். பழைய காலத்துக்கு திரும்பி வந்த மாதிரி ஒரு உணவு. பிரைட்டா கலர் பண்ணி வச்சிருக்க பழைய பழைய பில்டிங்ஸ் எல்லாம் நம்மள் வரவேற்கும். ஒவ்வொரு கட்டிடமும் ஒரு கலை பொக்கிஷம். அங்க இருக்க கடைகள்ல ஆன்டிக் பொருட்க, அழகான கைவினை பொருட்க எல்லாம் இருக்கு. ஒவ்வொரு பொருளும் ஒரு வரலாற்று சின்னம். பகல் நேரத்துல வீதி ரொம்ப அமைதியா இருக்கும். இந்த நேரம் தான் நல்லா சுற்றி பார்க்கலாம். நடந்து போறப்பவே அந்த இடத்தோட வரலாறு நம்ம மனசுல பதியும். ஒவ்வொரு கட்டிடமும் ஒரு வரலாற்று கதை சொல்லும். சுத்தி நல்லா கவனிச்சு பாருங்க, ஒவ்வொரு மூலையிலையும் ஒரு கதை இருக்கு. இந்த கதைகள் தான் இந்த இடத்துக்கு உயிர் கொடுக்குது. ஜோங்கர் வீதி நிறைய கலாச்சாரங்களோ கலவை. ஒவ்வொரு கலாச்சாரமும் தனித்தன்மையா இருக்கும். சைனீஸ், மலாய், இந்திய கலாச்சாரத்தோட தாக்கம் எல்லா இடத்துலயும் தெரியும். இந்த கலாச்சாரங்கள் ஒரே இடத்துல இணைந்திருக்கும். இந்த மிக்ஸ் தான் ஜோங்கர் வீதியை ரொம்ப வித்தியாசமாக்கு. இங்க வந்தா ஒரு முறை திரும்பி வரணும் போல இருக்கும். சூரியன் மறைய ஆரம்பிச்சதும் ஜோங்கர் வீதி மெல்ல மாற ஆரம்பிக்கும். ஜோங்கர் வீதி வேற மாதிரி மாறிடும். மாலை நேரத்துல வீதி முழுக்க விளக்குகள் ஒளிரும். நைட் மார்க்கெட் விளக்குகள், சத்தங்கள், வாசனைகள் உயிர் பெற்றுடும். மக்கள் சூட்டம், சந்தோஷம் எல்லாமே கலந்த ஒரு பண்டிகை மாதிரி இருக்கும். நிறைய கடைகள்ல சூப்பரான சாப்பாடு கிடைக்கும். சுவையான உணவுகள், வித்தியாசமான ரெசிபிகள் எல்லாமே இங்க கிடைக்கும். காரமான நூடுல்ஸ்ல இருந்து ஸ்வீட் வரைக்கும் எல்லாமே இருக்கு. சமையல் வாசனை மூக்கை துலக்கும். உணவின் சுவை நம்மை மயக்கும். துணிமணிகள், சாமான்கள் எல்லாம் வாங்க மறந்துடாதீங்க. நிறைய வித்தியாசமான பொருட்கள் கிடைக்கும். வேற எங்கேயுமே கிடைக்காத வித்தியாசமான பொருட்கள் எல்லாம் இங்க கிடைக்கும். இவையெல்லாம் நம்மை கவரும். நைட் மார்க்கெட்டோட எனர்ஜி நம்மளையும் இழுக்கும். எல்லாரும் சந்தோஷமா சுத்திட்டு இருப்பாங்க. இந்த அனுபவம் மறக்க முடியாது. ஜோங்கர் வீதியில கிடைக்க சாப்பாடு நம்ம நாக்குக்கு விருந்து. இங்க நிறைய விதவிதமான சுவையான உணவுகள் கிடைக்கின்றன. நியோனியா லக்ஸா, காரசாரமான நூடுல்ஸ் சூப் டிரை பண்ணி பாருங்க. இந்த சூப் உங்க நாக்கை நிச்சயம் கவரும். இல்லன்னா கிறிஸ்பியான அப்பம் பாலி சாப்பிடுங்க. இதன் சுவை உங்களை மெய்மறக்க வைக்கும். சாப்பாடு மட்டும் இல்ல, அழகான கைவினைப் பொருட்களும் இருக்கு. நல்லா வேலைப்பாடு உள்ள மணிகள், கலர்ஃபுல்லான துணிகள் எல்லாம் உங்க பார்வையை கவரும். வித்தியாசமான மரஸ்பங்கள் எல்லாம் பாருங்க. இவை எல்லாம் உங்க வீட்டுக்கு அழக சூட்டும். வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு நல்லா இருக்கும். சுத்தி பார்க்கும்போது ட்ரெடிஷனல் டான்ஸ், மியூசிக் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இவை உங்களை மகிழ்ச்சியடைய செய்யும். இதெல்லாம் ஜோங்கர் வீதியோட அழகை இன்னும் சூட்டுது. மாலை நேரத்தில இங்க வரும்போது இவை எல்லாம் உங்களை மெய்சிலிக்க வைக்கும்.
ஜோங்கர் வீதி சும்மா ஒரு வீதி இல்ல, அது மலாக்காவோட இதயம், இதய துடிப்பு. வரலாறு, கலாச்சாரம், நவீன வாழ்க்கை எல்லாம் சேர்ந்த இடம் ஒரே இடத்தில். டூரிஸ்ட்ஸ், லோக்கல்ஸ் எல்லாருக்குமே ஜோங்கர் வீதி ரொம்ப பிடிக்கும். அதுவும் இரவிலே. மலாக்காவோட உண்மையான உயிரை இங்குதான் நம்மளால உணர முடியும், உணர்ந்து மகிழலாம். அடுத்த தடவை மலேசியா போனா இந்த அற்புதமான இடத்தை மிஸ் பண்ண பாருங்க கண்டிப்பா. உணவுகள் கிடைக்கின்றன. நியோனியா லக்ஸா, காரசாரமான நூடுல்ஸ் சூப் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சூப் உங்க நாக்கை நிச்சயம் கவரும். இல்லன்னா கிறிஸ்பியான அப்பம் பாலி சாப்பிடுங்க. இதன் சுவை உங்களை மெய்மறக்க வைக்கும். சாப்பாடு மட்டும் இல்ல, அழகான கைவினைப் பொருட்களும் இருக்கு. நல்லா வேலைப்பாடு உள்ள மணிகள், கலர்ஃபுல்லான துணிகள் எல்லாம் உங்க பார்வையை கவரும். வித்தியாசமான மரஸ்பங்கள் எல்லாம் பாருங்க. இவை எல்லாம் உங்க வீட்டுக்கு அழக சூட்டும், வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு நல்லா இருக்கும். சுத்தி பார்க்கும்போது ட்ரெடிஷனல் டான்ஸ், மியூசிக் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இவை உங்களை மகிழ்ச்சியடைய செய்யும். இதெல்லாம் ஜோங்கர் வீதியோட அழகை.